அன்பார்ந்த நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் மதுசூதனன் கலைச்செல்வன். தினம் ஒரு கதை நிகழ்ச்சியில் இன்று உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி கொள்கிறேன். வேத பண்பாடு என்பது பாரத தேசத்தின் வரலாற்று காலத்தின் தொடக்கமாக கருதப்படுகிறது. அந்த வேதங்கள்தான் சிவபெருமான் திருவாய் மலர்ந்தருளிய வேதங்களாக நாம் வரலாற்று ரீதியாக கொள்ளுகிறோம். இறைவனை நோக்கி தவம் செய்த பெரும் இருடிகள் ரிஷிகளெல்லாம் சிவபெருமானை நோக்கி தங்கள் தன்மையை நாங்கள் அறிந்து கொள்வதற்கு வாய்ப்பு என்ன, இத்தனை பெரிய அழகிய உலகத்தை மாயையின் வெளிப்பாடாக எங்கள் பயன்பாட்டிற்காய் நீங்கள் கொடுத்து இதிலிருந்து விளையக்கூடிய அனுபவங்களைக் கொண்டு நாங்கள் ஞானமடைய உதவியிருக்கும் உங்கள் பண்பு நலன்களையும், அப்படி நாங்கள் இந்த உலகிலே வாழும் காலத்தில் அடையக்கூடிய நன்மைகளுக்கு காரணமாயிருக்கும் மற்றைய தெய்வங்களினுடைய தன்மையையும் எப்படி நாங்கள் துதிப்பது என்று வினவிய போது அதன் வெளிப்பாடாகத்தான் இறைவன் வேதங்களை திருவாய் மலர்ந்தருளினார் என்று கொள்ளுகிறோம். பெருமானுடைய திருவாக்காக வெளிப்பட்ட இந்த வேதங்களில்தான் பல்வேறு மகர்ஷிகளும் அவரவர்களுடைய தெளிவை பகிர்ந்து கொள்ளக்கூடிய உரையாடல்களும் பதிவு செய்யப்பட்டிருக்கின்றன. அந்த வரிசையில் பதிவு செய்யப்பட்ட மகர்ஷிகளின் பெயர்களுக்குள்ளே பிருகு மகர்ஷியை பற்றி நாம் நிறைய இடங்களில் பார்க்கலாம். தைத்திரிய உபனிஷத்தின் ஒரு பகுதியாக இருக்கக்கூடிய பிருகுவல்லி இவருக்கு இவருடைய தந்தையாக கருதப்படும் வாருணியின் உபதேசங்களாகவே கருத்தில் கொள்ளப்படுகின்றன. யார் இந்த பிருகு மகரிஷி? ஆதி ரிஷிகளாக வேத பண்பாடு கொண்டாடும் முனிவர்களுக்குள்ளே ஒருவராய் பிருகுமுனிவரை நாம் பார்க்கிறோம். பிரம்மதேவனின் மானச பிள்ளையாக மனதளவில் அவர் மனமகிழ்ச்சியாலே சிருஷ்டித்த ஒரு பிள்ளையாக பிருகு மகரிஷி சொல்லப்படுகிறார். வைவஸ்வத மனு என்றழைக்கப்படும் ஸ்மிருதிகள் இயற்றிய மனுவினுடைய உடன்பிறந்த சகோதரராகவும் இவரை பார்க்கிறார்கள். அந்த விதத்தில் பிரம்மனிடமிருந்து தோன்றிய பிரஜாபதிகளுக்குள்ளே ஒருவராய் பிருகுமுனிவர் உயர்ந்து நிற்கிறார். ஆயினும் பிருகுமுனிவர் பல நிலைகளிலும் கேட்ட கேள்விகளின் விளைவாலே பல இடங்களில் அவருக்கு சில பின்னடைவுகளும் ஏற்பட்டிருக்கின்றன. உதாரணத்திற்காக தட்சன் ஒரு பிரஜாபதியானபடியால் தன் உடன் பிறந்தவனான தட்சன் சிவபெருமானை எதிர்த்து யாகம் செய்ய துணிந்த போது சகோதர பாசத்தாலே தட்சனுக்கு துணையாக நின்றார் பார்கவர் ஆன பிருகு மகரிஷி. இதன் மூலம் நந்தியம்பெருமான் பிருகு மகரிஷிக்கு பல நிலைகளிலும் அறிவுரைகள் எடுத்துச் சொன்ன போதும் அதை கேளாது தட்ச பிரஜாபதியின் பக்கத்திலேயே தான் நிற்பதாக நின்றுவிட்டார்.
இந்த நிலையில் தட்ச யாகமும் தொடங்கியது. சிவபெருமானை தட்சன் அவமதித்து தொடங்கிய அந்த யாகம் எப்படியும் பலனடையாமல் போகும் என்று விதிக்கப்பட்டிருந்த சூழலில் அம்பிகை சதிதேவியாக புறப்பட்டு வந்து அவனுக்கு அறிவுரைகள் சொல்ல பார்த்தும் தட்சன் அதை காது கொடுத்து கேட்காமல் அம்பிகையையும் அவமதித்தபடியால் அம்பிகை தன்னுடைய திருமேனியிலிருந்து யோக சக்தியாலே பெருக்கெடுத்த அக்னியில் தன்னையே தான் கொடுத்து பூர்ணாகுதி செய்து கொண்டாள். இந்த நிலையில் சிவபெருமானுடைய கோபாக்னியிலிருந்து வீரபத்ர கடவுள் புறப்பட்டு பெரும் படையை திரட்டிக்கொண்டு பத்ரகாளியோடு தட்சயாகம் நடந்த இடத்திற்கு வந்து தட்சயாகத்தை அழித்து நொறுக்கினார். அப்போது அதிலே கலந்து கொண்ட ஒவ்வொருவரும் வீரபத்ர கடவுளால் பல்வேறு தண்டனைகளுக்கு ஆளானார்கள். அந்த விதத்தில் பிருகு மகரிஷி ஆணவத்தோடு கூடி திருமாலை முன்னிறுத்தி அந்த யாகத்தை செய்யலாம் என்று துணிந்தபடியால் யாகங்களுக்கெல்லாம் தலைவனான சிவபெருமானை அவமதித்த அந்த காரணத்தால் அத்தனை பேரும் பார்க்க அவர் மார்பை முட்ட வளர்ந்திருந்த முகத்தில் வளர்ந்திருந்த தாடியானது வீரபத்ர கடவுளால் வலிக்க வலிக்க பீத்து எரியப்பட்டது. இப்படி ரத்தம் கொட்ட அந்த யாகசாலை புனிதம் கெடும் அளவிலே அலறியோடிச் சென்றார் பிருகு மகரிஷி. இந்த நிலையில் தட்சயாகத்திலேடு தொடர்புபடுத்தப்படும் பிருகு மகரிஷி பல்வேறு புராணங்களிலும் இடம்பெறுகிறார். சரஸ்வதி நதிக்கரையிலே ஒரு காலத்தில் அத்தனை தபஸ்விகளும் ரிஷிகளெல்லாம் ஒன்று கூடி ஒரு யாகம் செய்ய சங்கல்பித்துக் கொண்டார்கள். அந்த யாகத்தின் ஒரு வெளிப்பாடாக மும்மூர்த்திகளையும் அந்த யாகத்திற்கு அழைக்க வேண்டும் என்று நினைத்தார்கள். அதன்படி சத்தியலோகத்திற்கு சென்று பிரம்மனையும், வைகுண்டத்திற்கு சென்று திருமாலையும், திருக்கைலாயத்திற்கு சென்று சுவாமியையும் நாம் அழைத்து வர வேண்டும் என்று சங்கல்பித்துக் கொண்டார்கள். ஆயினும் மூன்று பேர்களுக்குள்ளே முதன்மையானவர் யார் என்று பார்க்க அவர்களுக்குள்ளே ஒரு போட்டி வந்தது. அந்த விதத்தில் பிருகு மகரிஷி அவரே பார்கவராக அறியப்படுவதால் தன்னுடைய மனைவியான கியாதி என்பவளோடு சேர்ந்து அவளுக்கு திருமகள் பிள்ளையாக பிறந்தபடியால் மகாலட்சுமியை பார்கவி என்ற சொல்லாலேயும் அழைக்கிறோம். அதனால் மகாலட்சுமியை திருமணம் செய்து கொடுத்த திருமால் தன்னுடைய மாப்பிள்ளைதான் குணத்தில் உயர்ந்தவர் என்று காட்ட வேண்டும் என்றொரு எண்ணம் கொண்டிருந்தார். அதன்படி முதலில் சத்தியலோகத்திற்கு அழையா விருந்தாளியாய் சென்றார். அங்கே சென்றவர் பிரம்மதேவனை பார்த்து தன்னை புகழ்ந்து பாடும்படியாகச் சொன்னார். ஆனால் பிரம்மனோ ஆணவம் தலையெடுத்தவர்களை வணங்கித் துதிக்க சிவபெருமான் எனக்கு அனுமதி கொடுக்கவில்லை, அதனால் அந்த ஆணவ தோஷம் எனக்கும் வந்துவிடும், உன்னை நான் துதித்து பாடமாட்டேன் என்று மறுத்துவிட்டார். இதனால் கோபம் கொண்ட பிருகு மகரிஷி பிரம்மதேவனை பார்த்து கூடா சொற்களால் ஏசிவிட்டு அங்கிருந்து புறப்பட்டார். இவருக்கு வந்தவர்களை உபசரிக்க தெரியவில்லை என்று முத்திரையும் குத்தினார்.
அங்கிருந்து நேரே திருக்கைலாயத்தை நோக்கி விரைந்தார். சுவாமியும் அம்மனும் உலக விஷயங்களையெல்லாம் தங்களுடைய யோகதசையிலே கூடியிருந்து பேசிக்கொண்டு இருந்த காலத்தில் நடுவே யாருக்கும் சொல்லாமல் திடீரென்று உள்ளே நுழைந்த பிருகு மகரிஷி சுவாமி தன்னை எழுந்து வந்து வரவேற்க வேண்டும் என்று கருதினார். ஆனால் சிவபெருமானோ உலக உயிர்களின் நன்மைக்காக யோகத்திலே கூடியிருக்க பிருகு மகரிஷி உள்ளே நுழைந்தவர் சிவபெருமான் தன்னை மதிக்கவில்லை என்று கதறத் தொடங்கினார். இதனால் கோபம் கொண்ட சிவபெருமான் பிருகுவை தண்டிக்க வேண்டி தன்னுடைய ஆயுதங்களை சுமந்த நிலையில் அம்பிகை அன்பே வடிவானவளாய் அருளே வடிவானவளாய் பிருகுமுனிவரினுடைய தவறுகளை சுவாமியினிடம் எடுத்துச் சொல்லி, ஆயினும் அவர் அறியாமையால் இப்படி ஒரு செயலிலே ஈடுபட்டார், அவரை மன்னித்து விட வேண்டும் என்று வேண்டி கேட்டுக்கொண்டாள். அம்பிகையின் தலையீட்டால் பிருகுமுனிவர் உயிர் பிழைத்தார். அங்கிருந்தும் புறப்பட்டு சிவபெருமானும் வந்தவர்களை வரவேற்கவில்லை என்று பறைசாற்றிக் கொண்டே தம்முடைய குறைகளையெல்லாம் மறைத்தபடிக்கு திருவைகுந்தத்திற்கு சென்றார். அங்கே திருமாலோ பாம்பு படுக்கையிலே கண்ணை மூடி உறங்கிக் கொண்டிருந்தாள். அவர் திருவடியிலே மகாலட்சுமி அமர்ந்து கொண்டு காலை வருடிக் கொடுத்து கொண்டிருந்தாள். உள்ளே நுழைந்த பிருகு தான் வந்திருப்பதை தெரிந்தும் தெரியாதவன் போல் கண்மூடி இவன் உறங்கிக் கொண்டிருக்கிறான் என்று கோபம் கொண்டு நேரே திருமால் அருகில் சென்று தன்னுடைய கால்களாலே திருமாலின் மார்பை எட்டி உதைத்தார். இந்த நிலையில் பிருகுமுனிவரை நாம் எதிர்த்தால் அவருடைய சாபத்திற்கு நாம் ஆளாவோமோ என்று நினைத்த திருமால் பிருகுமுனிவரின் காலை தொட்டு வருடியபடியே, என்னை மன்னித்து விடுங்கள், நீங்கள் வந்ததை பார்க்காமல் நான் இருந்து விட்டேன், என்னை ஓங்கி அடித்த அந்த கால்களை நான் இப்போது வருடிக் கொடுக்கிறேன் என்று கோபத்தோடு வந்து தன்னை தண்டித்த பிருகுமுனிவரின் காலடியிலே சரணம் புகுந்தார். இதனால் மனமகிழ்ந்த பிருகுமுனிவர் திருமால்தான் வந்தவர்களை உபசரிப்பதில் மிகவும் உயர்ந்தவர் என்று பறைசாற்றிவிட்டு சென்று சேர்ந்தார். இதை பார்த்து கொண்டிருந்த திருமகளுக்கு கோபம் பெருக்கெடுத்து வந்தது. என்னுடைய கணவர் நீங்கள், உள்ளே வந்த அவர் அரையா விருந்தாளியாய் வீட்டிற்குள் வந்ததும் அல்லாது உறங்கிக் கொண்டிருந்த உங்கள் மார்பிலேயே காலால் எட்டி மிதித்தார். அந்த மிதியை வாங்கிக் கொண்டு நீங்கள் வேண்டுமானால் இருக்கலாம், ஆனால் அந்த மார்பில்தான் நான் வாசம் செய்கிறேன் என்று எல்லோரும் நினைத்திருக்கிறார்கள். வக்ஷஸ்தலமான நான் உறையும் மார்பை அவர் எட்டி மிதித்த பிறகும் நீங்கள் அவருடைய காலடியிலே போய் விழுந்தீர்கள் என்றால் அது என்னை அவமானப்படுத்தியதாகும். இதனால் நான் உங்களை விட்டு பிரிந்து இங்கிருந்து நீங்கி பூலோகம் செல்கிறேன் என்று கூறி மகாலட்சுமியானவள் பூலோகத்திற்கு சென்று பலகாலம் வசித்தாள். திருமகளை பிரிந்து வாழ முடியாத நிலையிலே திருமால் துக்கித்து போய் அழுது புலம்பி தானும் போய் மீண்டும் பிறந்து திருமகளை திருமணம் செய்து கொள்ளுகிறேன் என்று சிவபெருமான் ஆணையின்படி பூமியிலே பிறந்து அங்கே திருமகளை கண்டடைந்து அவளை காதல் செய்து திருமணம் செய்து கொண்டு மீண்டும் வைகுண்டம் வந்து சேர்ந்தார் என்று சொல்லப்படுகிறது. இப்படி ஸ்தலபுராணங்களிலும் ஏனைய மகாபுராணங்களிலெல்லாம் இடம்பெற்றிருக்கும் பிருகு மகரிஷி மனு என்பவர் இங்கே ஸ்மிருதி நூலொன்றை எழுதிய போது, மனித வாழ்க்கைக்கு தேவையான விதிகளையெல்லாம் வரையறை செய்த போது, மனுஸ்மிருதியாக அதை எழுதிய போது அதிலேயும் பிருகு மகரிஷி கலந்து கொண்டு தன்னுடைய பங்களிப்பை அதிலே உறுதி செய்தார் என்று கூறப்படுகிறது. இந்த பிருகு முனிவருக்குத்தான் பின்னாளில் அசுரகுருவான சுக்கிராச்சாரியர் காவியன் என்றும் பார்கவன் என்றும் அழைக்கப்படும் சுக்கிராச்சாரியர் தோன்றினார். பிருகுவின் பிள்ளை ஆனபடியால் அவர் பார்கவர் என்று அழைக்கப்படுகிறார். இதேபோல் ததீசி முனிவரும் கூட பிருகுவின் பிள்ளையாக தோன்றியதாகவே புராணங்கள் கூறுகின்றன. சுக்கிராச்சாரியார் பிருகுமுனிவரிடமிருந்து தவத்திற்கான குறிப்புகளையெல்லாம் பெற்றுக்கொண்டு எல்லாம் வல்ல பரம்பொருளான சிவபெருமானை நோக்கி கடும் தவத்தில் ஈடுபட்டார். இவருடைய தவம் பலனளித்த நிலையில் சிவபெருமான் இவர் முன்பாக தோன்றி வேண்டிய வரங்களை கேட்டு பெற்றுக்கொள்ளலாம் என்று கூறிய போது பிருகுமுனிவரின் பிள்ளையானபடியால் சுக்கிரன் அந்த சுக்கிராச்சாரியார் இறந்துபட்டு போனவர்களை மீண்டும் உயிர்ப்பிக்கச் செய்யும் வினோதமான மருத்துவ நூல்களெல்லாம் எனக்கு அறியும்படியாய் வழங்கியருள வேண்டும், அப்படி ஒரு பலத்தை எனக்கு பெற்றுத்தர வேண்டும் என்று கேட்டுக்கொண்டார். தவத்தால் அடைந்த வரம் ஆனபடியால் சிவபெருமானும் அவருக்கு அந்த வரம் கிடைக்கும்படியாய் ஆசீர்வதித்தார். மேலும் எப்போதும் தேவர்களை எதிர்த்து கொண்டிருக்கக்கூடிய அசுரர்களுக்கு நல்ல புத்தி கூற அவர்களுக்கு ஒரு குருநாதர் வேண்டும், அந்த அசுரகுரு பதவியிலே என்னை அமர்த்த வேண்டும் என்று கேட்டுக்கொண்டார். அதன்படி சிவபெருமானும் சுக்கிராச்சாரியாரை தேவகுருவான ப்ரஹஸ்பதிக்கு எதிர்த்தட்டிலே சுக்கிரன் தேவர்களுக்கு எதிர்த்தரப்பில் இருக்கும் அசுரர்களை வழிநடத்தக்கூடிய அசுரகுருவாயிருக்கும்படியாய் பணித்தார். இப்படி சுக்கிராச்சாரியார் மூலமாக தேவர்களுக்கும் அசுரர்களுக்கும் நிகழ்ந்த யுத்தங்களிலே பல்வேறு புராணங்கள் நம்முடைய மகாபுராணங்களிலே இடம்பெற்றிருப்பதை பார்க்கிறோம். இந்த நிலையில் பிருகு மகரிஷியோடு தொடர்புடைய பல்வேறு வைணவ திருத்தலங்களையும் அந்த திருத்தலங்களில் இருக்கும் திருவிளையாடல்கள் தலபுராணங்கள் மூலமும் கூட நாம் அறிந்து கொள்ளலாம். இதையெல்லாம் கடந்து சாத்திர ரீதியாக பார்த்தால் பிருகுவும் மற்றைய வேதகால மகரிஷிகளைப் போலே வானவியல் சாத்திரத்திலே ஊன்றியிருந்திருக்கிறார். பிருகு சம்ஹிதை என்ற பெயரில் கிரகங்களினுடைய அமைப்பு, தன்மை, குணங்கள் ஆகியவற்றை ஆய்ந்து கிரகங்கள் ஒன்றோடொன்று சேரும்போது அதனால் ஏற்படக்கூடிய தாக்கம் உலகை தனிமனிதன் அளவிலும் எப்படியெல்லாம் ஆட்டுவிக்கும் என்பதை கணித்து துல்லியமான ஜோதிட சாத்திரமாக பிருகு சம்ஹிதை என்ற பெயரிலேயே ஒரு சம்ஹிதையாக்கி வெளியிட்டிருக்கிறார். பாலஜோதிடம் பயிலுபவர்களுக்கு பிருகு சம்ஹிதை மிகவும் உபயோகமான நூலாக இருக்க பார்க்கிறோம். ஒவ்வொரு கிரகமும் மற்றொரு கிரகத்தோடு சேரும்போது ஏற்படக்கூடிய மாற்றம், இதை ஒவ்வொருவருடைய ஜாதக கட்டத்தில் பொருத்தி பார்த்து மற்றைய கிரகங்களினுடைய இருப்பிடத்தோடு இதற்கிருக்கக்கூடிய தொடர்பு, அதனால் ஏற்படக்கூடிய சாதக பாதகங்களை எல்லாம் துல்லியமாக அறிந்து கொள்ள பிருகு சம்ஹிதை பெருமளவில் உதவுவதாக பார்க்கிறோம்.
அந்த விதத்தில் ஜோதிட சாத்திரத்திற்கான அடிப்படை நூலொன்றையும் பிருகுமுனிவரின் பெயரால் இங்கே பன்னெடுங்காலமாக வழங்கி வருவதை அறியலாம். அதேபோல் பிருகுமுனிவராலே ஏற்படுத்தப்பட்ட பல்வேறு ஆலயங்களும் தமிழகம் தொடக்கமாய் பாரத தேசத்தின் பல்வேறு பகுதிகளிலும் இருக்கின்றன. அங்கேயெல்லாம் சென்று பிருகுமுனிவர் தன் மகளான மகாலட்சுமி திருமகளை திருமாலுக்கு திருமணம் செய்து கொடுத்தார் என்று பொது அளவிலே பல்வேறு புராணங்களும் வழக்கில் இருக்கின்றன. தமிழகத்தில் மட்டும் பிரபலமான பல்வேறு வைணவ தலங்களோடு பிருகுமுனிவர் தொடர்பு படுத்தப்படுகிறார். அங்கெல்லாம் பிருகு ஒரு ஆசிரமம் அமைத்து வசித்து வந்ததாகவும் பார்கவியான திருமகள் அவளுக்கு மகளாக பிறக்க குறித்த காலத்தில் திருமாலுக்கு பிருகுமுனிவர் பார்கவியை திருமணம் செய்து கொடுத்தார் என்று புராணங்கள் சொல்கின்றன. காவ்யதா என்றொரு ரிஷிபத்தினி இவருடைய மனைவியாக கருதப்படுகிறாள். அவளை திருமணம் செய்து கொண்ட பிருகுமுனிவர் பல ஆண்டுகள் பல இடங்களிலும் ஆசிரமம் அமைத்து தங்கியும் பல்வேறு பிள்ளைகளை பெற்றும் ஒவ்வொருவரையும் ஒவ்வொரு நிலைக்கு உயர்த்திய புராணங்களையும் நாம் பார்க்கிறோம். இன்றைக்கும் பாரத தேசத்தின் மேற்கு பகுதியாய் கருதப்படும் குஜராத் பிரதேசத்தில் இருக்கக்கூடிய மலைக்குன்றுகள் பிருகுமுனிவரினுடைய வாழ்விடத் தடமாக கருதப்படுகிறது. இவருடைய மகனாகத்தான் சியாவனரை பார்க்கிறோம். சியாவனரும் பிருகுவினுடைய உபதேசங்கள் மூலமாக தொன்மையான பாரத வைத்திய சாத்திரங்களிலே கைதேர்ந்தவராய் விளங்கினார். சியாவனர் இயற்றிய மருத்துவ நூல்கள் என்று அவர் பெயரிலே இன்றும் கூட சில நூல்கள் வழக்கில் இருக்கின்றன. மனிதர்களினுடைய உடல் உபாதையை கிரகங்களின் மூலமாக அறிந்து அதை வருவதற்கு முன் தடுக்கக்கூடிய சாத்திரங்களாகவே ஜோதிட சாத்திரம், சித்த வைத்தியம், இந்த ரிஷிகளின் மூலமாக பெறப்பட்ட பாரம்பரிய வைத்திய நூல்களெல்லாம் இருக்கின்றன. இப்படி வேதபாகமான உபனிஷத்துகளிலிருந்து தொடங்கி ஜோதிட நூல்கள், தலபுராணங்கள், இன்னும் அநேக சாத்திர நூல்களிலெல்லாம் இடம்பெற்றிருக்கும் பிருகுமுனிவர் பாரதத்தின் தனித்தன்மையான வேத பண்பாட்டோடு நெருங்கிய தொடர்புடையவர். பிருகுமுனிவர் குறித்தும் அவர் குறித்து வேதங்களிலிருந்து தொடங்கி நமக்கு கிடைக்கக்கூடிய சான்றுகள் குறித்தும் இன்றைய நிகழ்ச்சியிலே பார்த்தோம். நாளைய தினம் மீண்டும் ஒரு கதையோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.